Praise the Lord. நான் பாஸ்டர் ரோஷன் ஷான். நாளை சனிக்கிழமை நவம்பர் ஒன்று ஊட்டியில் கேத்தி சாந்தூர் என்ற பகுதியில் அற்புத சுகமளிக்கும் உபவாச ஜெபம் நடைபெறுது. ஒவ்வொரு மாதமும் இரண்டு ஜெபங்கள் காரமடையில் மற்றும் ஊட்டியில் நடைபெற்று வருது. இந்த ஜெபங்களுக்கு உங்களிடத்திலிருந்து உதவிகளை நாங்கள் நாடுகிறோம். அங்கு வரக்கூடியவர்களுக்கு ஒவ்வொரு மாதமும் அந்த உபவாச ஜெபத்தின் பிறகு உணவளிக்கிறோம். காலை பத்து மணியிலிருந்து இரண்டு மணி வரைக்கும் ஜெபம் நடந்து அதற்கு பிறகு வருகிற ஒவ்வொருவருக்கும் உணவை கொடுக்கிறோம். அந்த உணவை இந்த மாதம், அதாவது நவம்பர் மாதம் நடைபெறும் ஜெபத்திற்கு கொடுக்கும்படிக்காய் உங்கள் யாவரையும் அழைக்கிறோம். இந்த பரிசுத்த காரியத்துல பங்கு பெறும்படிக்காய் அன்புடன் அழைக்கிறோம். உங்களுக்கு மன விருப்பம் இருந்தால் நீங்கள் இங்கே கொடுக்கப்பட்டிருக்கிற GPay நம்பர் தொடர்பு கொண்டு நீங்கள் உங்களுடைய டொனேஷனை கொடுக்கலாம். ஒருவேளை இந்த செய்தியை வெளிநாட்டிலிருந்து யாராவது பார்த்து கொண்டிருந்தால் இதோ இங்கு கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த அக்கௌண்ட் நம்பருக்கு உங்களுடைய உதவிகளை நீங்க அனுப்பி வைக்கலாம். அங்கு வரக்கூடியவர்கள் வியாதியோடும் வேதனையோடும் தேவனுடைய அற்புதத்தை பெற்றுக்கொள்ள தூரத்திலிருந்து கடந்து வருவாங்க. அவர்கள் பசியோடு திரும்புவது நல்லதல்ல. இதை நாங்கள் தொடர்ந்து செய்து வருகிறோம். இது ஒரு சுவிசேஷ ஊழியம் என்பதனால உங்களுடைய உதவியோடு, உங்களுடைய உதவியை நாடி அதன் மூலமாய் கிடைக்கக்கூடிய ஒரு பணத்தை கொண்டு நாங்கள் உணவளித்து வருகிறோம். உங்களுக்கு விருப்பம் இருக்கிறவர்கள் மாத்திரம் இந்த பரிசுத்த காரியத்துல நீங்கள் பங்கு பெறும்படிக்கு அன்புடன் அழைக்கிறோம். இந்த நவம்பர் மாதம் நீங்கள் கொடுக்கிற இந்த உணவுக்கான பலன் உங்களுடைய குடும்பத்திற்கு தேவன் இரட்டிப்பாய் கொடுத்து விடுவார். விசுவாசத்தோட இந்த நற்பணியில கலந்து கொள்ளுங்க, மனதார கொடுங்க. தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you. God bless you.